சவுக்கு சங்கர் கைது, சீமான் கருத்து என்னங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நேற்றைய தினத்திலேருந்தே சவுக்கு சங்கர் கைதாக போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் மட்டும் வந்திருந்தது. இன்றைய தினம் காலையிலிருந்தே அவர் கைது செய்யப்பட்ட அந்த நிகழ்வு தான் அதிக அளவில் பேசுபொருளாக இருக்குது. அதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, முன்பு சவுக்கு சங்கர் கைதான அந்த நேரத்தில் பலரும் பொதுமக்கள்லேருந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆதரவு வரைக்கும் பல பேருடைய ஆதரவு பெற்றிருந்தார் சவுக்கு சங்கர். ஆனால் இந்த முறை அவர் கைது செய்யப்படும் போது அந்த அளவிற்கு ஆதரவு வராமல் நிறைய எதிர்ப்பு தான் வந்தது. திமுக சார்பில் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கங்கிறது இயல்பு. ஏன்னா இவர் வந்து அதிமுகவிற்கு ஆதரவாக பேசியதன் விளைவாக அவங்க எதிர்ப்பு தெரிவித்து தான் ஆவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் பொதுமக்கள் கூட அவருடைய பேச்சுக்கு முன்பு இருந்த அளவுக்கு இப்போ ஆதரவு கொடுப்பதில்லையே, அதற்கான காரணம் என்ன பலருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் களஞ்சியம் அவர்கள் கொடுத்த ஒரு நேர்காணலில் சீமான் அவர்கள் நிச்சயம் ஆதரவு தெரிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் இதற்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக உடனே ஆதரவு தெரிவித்தது போல இந்த முறை தெரிவிக்கலை. அதற்கு எக்கச்சக்க காரணங்கள் இருக்கலாம். நான் நினைக்கக்கூட மிக முக்கியமான காரணமாக என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, பெண்களை இழிவாக பேசிவிட்டு கைது செய்யப்பட்ட இந்த நபருக்கு ஆதரவு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளை இந்த மக்கள் என்னவா நினைப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. அவர் பேசியது ஒரு அவதூறு. அந்த அவதூறு எதை பற்றி வேணாலும் இருக்கலாம். ஒரு காவல் பெண்மணிகளை பற்றி இவர் எவ்வளவு தரக்குறைவாக எப்படி பேச முடியும்? ஐந்து பிரிவின் கீழ் அவருக்கு மேலே வழக்கு பதிவு செய்ததும் இந்த பெண்களை இழிவாக பேசியதுன்னு இருக்குது. இதற்கு கைது செய்யப்பட்ட பிறகு இதற்கு நம்ம ஆதரவு தெரிவித்தா எவ்வளோ கொச்சையாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே யோசித்து பாருங்கள். ஆனால் இந்த விஷயத்துக்கும் சிலர் ஆதரவு தெரிவித்து பேசுகிறாங்க. அதுவும் தமிழ் தேசியம்ங்கிற போர்வையில் சில பேர் கூட இருக்கிறது தான் மிகவும் வருந்தத்தக்க நிகழ்வாக இருக்கிறது. சவுக்கு சங்கரை ஆதரிப்பது எதிர்ப்பதுங்கிறது இரண்டாம் கட்ட வேலை. இந்த விடயத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க முதல்ல தெரிஞ்சுக்கங்க. பெண்களை குறித்து தரக்குறைவாக பேசி, நான் வந்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்த முடியாது, ஆனால் நான் உங்களுக்கு அதை உங்களுக்கு புரிகிற முறையில் நான் அதை சொல்கிறேன். என்னென்னா, பெண்கள் அவங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு முன்னேற போகிறோம் அப்படின்னா அவர்களுடைய உயரதிகாரிகளோடு இருப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். ஏற்கனவே நீதிபதிகளிடமும் இப்படித்தான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விதவை பெண்களிடம் அப்படின்னு சொல்லிட்டு கொச்சையான ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சார். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சார். எந்த நேரத்திலும் எளிய மக்களுக்கு ஆதரவாக நின்றதாக நான் இதுவரை பார்த்ததில்லை. சவுக்கு சங்கர் கைதை கொண்டாடணும் அப்படின்னு நான் சொல்ல, இந்த விஷயத்துக்கு ஆதரவு தெரிவிப்பது எனக்கு தனிப்பட்ட முறையில் விருப்பம் கிடையாது. உங்களது கருத்துக்களையும் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.